ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் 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 ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய தனிப்பெரும் கருணையினால் இன்றைய நன்னாளானது கதிரவனுக்குரிய நாளாக அமைந்து இன்று மதிய உணவும் இரவுணவும் வழங்குவதற்கு பொறுப்பேற்றிருக்கிற குடும்பத்தினராகிய சம்பத்ராஜ் ஜெயின் அவருடைய குடும்பத்தினர் சார்பாக இரண்டாயிரம் ரூபாயை ஒன்றாம் ஒன்றாம் தேதி அன்று வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினரும் உறவினர்களும் நண்பர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் திகழரும் கீர்த்தியும் பெற்று சுத்த சன்மார்க்க நன்னெறியை கடைபிடித்து அதன் பயனாக பிறப்பையும் இறப்பையும் தவிர்த்து கொண்டு ஒளி சுரூபத்தோடு நித்திய தேகத்தோடு பேரின்பமயமாக எக்குறையும் எத்தடையும் இல்லாமல் எல்லோரும் எப்பொழுதும் விளங்கிக் கொண்டே இருந்தல் வேண்டும் இவர்கள் அனைவரும். மேலும் இங்கு வந்து உணவெடுத்து செல்கின்றவர்கள் உண்மையாலும் கஷ்டப்படக்கூடிய சூழல் உரையிலாக இருந்தல் வேண்டும். மது மாமிசம் அருந்தாலாக இருந்தல் வேண்டும். அனைத்து உயிர்களும் கண்ணை காட்டி தொண்டு செய்யும் தொண்டர்களாக விளங்கி அதன் பயனாக பிறப்பையும் இறப்பையும் தவிர்த்து கொண்டு ஒளி சுரூபத்தோடு நித்திய தேகத்தோடு.